Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஜய் யமுனா கிட்ட வந்து இந்த புடவை நீ கட்டிட்டு வா, இப்போ நம்ம கோயிலுக்கு போகலாம் யமுனா, கண்டிப்பாக நிவின் இன்னைக்கு வருவான், உனக்கும் நிவினுக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ காவேரி யமுனா கிட்ட வந்து யமுனா கையில் என்ன சேரீ வச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ யமுனா இருந்துட்டு அக்கா மாமா எனக்கும் நிவினுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க, அதனால தான்க்கா மாமா எனக்கு இந்த சேரீ வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கோயிலுக்கு எல்லாருமே கூட்டின்னு போகிறாங்க. விஜய் இருந்துட்டு இப்போ காவேரி விஜய் கிட்ட போயிட்டு ஏற்பாடெல்லாம் பலமாக தான் இருக்குது, ஆனால் மாப்பிள்ளை வருவாங்களா சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ விஜய் இருந்துட்டு மாப்பிள்ளை நிவின் கண்டிப்பாக இங்கே வருவான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு யமுனாவும் காவேரியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ நிவின் வராமல் இருக்காங்க. இப்போ உடனே விஜய் நிவினுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.